இதுதான் எங்களால் முடியும். கட் அண்ட் ரைட்டாக சொன்ன இந்தியா.. வரி விஷயத்தில் அமெரிக்காவுக்கு செக். பரஸ்பர வரி மற்றும் ரஷ்ய எண்ணெயை வாங்குகிறோம் என்று சொல்லி இந்திய பொருட்கள் மீது அமெரிக்கா ஐம்பது சதவீதம் வரியை விதித்திருந்தது. வரி காரணமாக திருப்பூர் தொடங்கி நாடு முழுவதும் நகரங்களில் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் வரி விவகாரத்தை முடிவுக்கு கொண்டு வர இந்தியா பேச்சுவார்த்தையில் இறங்கியது. தற்போது இந்தியா தரப்பில் என்ன செய்ய முடியும் என்பது குறித்து அறிக்கை அமெரிக்காவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இனி இதில் முடிவெடுக்க வேண்டியது அமெரிக்காதான். அமெரிக்காவுக்கு இந்தியா இறுதி திருத்தப்பட்ட ஒப்பந்தத்தை வழங்கியுள்ளது. அதில் பாதாம், அக்ரூட் பருப்புகள், ஆப்பிள் மற்றும் தொழில்துறை பொருட்கள் ஆகியவற்றின் இறக்குமதி மீதான வரிகளை நீக்க இந்தியா முன் வந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் இந்த சலுகைகள் அமெரிக்கா தரப்பிலிருந்தும் வழங்கப்பட்டால் மட்டுமே சாத்தியமாகும். ஏற்கனவே இந்தியாவுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் விதிக்கப்பட்டிருந்த வரியை விட தற்போது கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூடுதல் வரியை நீக்குவதில்தான் இந்தியா கவனம் செலுத்தி வருகிறது. ஐம்பது சதவீதம் வகையை இந்தியாவில் நிச்சயமாக தாங்க முடியாது. ஆனால் இருபத்தி ஐந்து சதவீத வரியை சமாளித்து விடலாம். எனவேதான் இறக்குமதி மீதான வரிகளை நீக்க இந்தியா முன் வந்திருக்கிறது. இந்தியா எடுத்த முடிவுக்கு ரிசல்ட் தெரிய தொடங்கியிருக்கிறது. அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி ஜாமிசன் கிரீர் இந்தியாவிடமிருந்து நாங்கள் பெற்றதிலேயே இதுதான் மிகச்சிறந்த சலுகை என்று கூறியிருக்கிறார். தற்போதைய சூழலில் பேச்சுவார்த்தை குழுக்கள் தங்கள் வேலையை முடித்துவிட்டதாகவும் இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக் கொள்வதா இல்லையா என்கிற முடிவை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தான் எடுக்க வேண்டும் என்றும் அந்நாட்டு வர்த்தக பிரதிநிதிகள் தெரிவிக்கின்றனர்.